விளம்பரத்தைக் கண்ட பலரும் அந்த சமாஜத்திற்கு விஜயம் செய்தனர். சானந்தருடைய மகிமைகள் இனிது விரித்து உரைக்கப்பட்டன. எல்லோரும் மகிழ்வுற்று தத்தம் இடங்களுக்குச் சென்றனர். ஆனால் அந்த மகரிஷிகளின் சமாஜத்திற்கு ஸ்ரீ வைஷம்பாயனர் மாத்திரம் போகவில்லை. அதன் விளைவாக மகரிஷிகள் விளம்பரப்படுத்தியிருந்தபடி ஸ்ரீ வைஷம்பாயனருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரவேண்டியது அவசியமாயிற்று. ஒரு நாள் வைஷம்பாயனர் சிஷ்யர்களுக்கு வேத அத்தியனம் செய்விக்கும் பொழுது அவருடைய சகோதரியின் புதல்வன் நடுவே சென்றான். அதை வேத அத்தியனத்திற்கு விக்னமாக கருதி வைஷம்பாயனர் அவனை ஒரு தர்ப்பத்தால் தடுத்தார். தடுத்ததும் அவன் கீழே விழுந்து இறந்தான். உடனே மிக்க பயங்கரமான பெண் உருவத்தினை உடையதும் சிவந்த கண்கள் கோரமான பற்கள் முதலியவற்றை உடையதும் பிரளயகால சமுத்திரத்தின் கோஷம் போன்ற அட்டகாச குரலை உடையதும் யமனை போன்றதுமாகிய பிரம்மஹத்யை ஆனது அக்னி ஜுவாலை போன்ற நாக்கை ஆட்டிக்கொண்டு வைஷம்பாயனரின் முன்னே வந்து நின்று அவரை அதட்டியது.